ஹலோ யூடியூப் நண்பர்களே, welcome back to Kalavathi tips channel. So மழை காலத்தில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் good night liquid, good night கொசுவத்தி இதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்குறீங்களா? ஸோ இனிமேல் கடையில் வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை ஒன்று சேர்த்து பாருங்கள். சூப்பரான நேச்சுரலான கொசுவத்தி லிக்விட் நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதனால் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அது எப்படி செய்யலாம் அது அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடிய வேப்ப இலை. ஸோ வேப்ப இலை நமக்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 6-7 கிராம்பு போல் சேர்த்துக்கோங்க. சின்ன பட்டை ஒரு 2-3 துண்டு அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு 100 ml போல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது ஸ்டவ் ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஸோ இல்லைனா மேலெல்லாம் ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அது நல்லா அந்த ஆயிலோடு நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து விட்டுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வந்து அந்த ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸோ இதை நம்ம வடிகட்டிடலாம். ஸோ இதோட நம்ம இன்னும் ஒரு பொருளும் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை சேர்க்கும்போது நல்லா வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். வீடும் நல்லா வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு நல்லா வந்து ஸ்மெல் நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு இருக்கும். ஸோ பாருங்கள், இது வடிகட்டிட்டோம். இதோட நீங்கள் பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு இடிச்சோ இல்லை நீங்கள் இந்த மாதிரி கையால் நல்லா வந்து தூள் பண்ணியோ சேர்த்துருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நேச்சுரலான குட் நைட் லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதுக்காக வந்து காசு அதிகம் செலவு இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சூப்பரான குட் நைட் லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு எம்டியான குட் நைட் லிக்விட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் கொசுக்கள் தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம கெமிக்கல் கலந்த கொசுவத்தி, குட் நைட் லிக்விட், இந்த ஊதுவத்தி மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதனால் நிறைய நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய எளிமையான பொருளை வச்சு காசே செலவு இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். நல்லா இதை ஸ்மெல் பண்ணும்போது நமக்கும் வந்து ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது நமக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். தக்காளியை இப்படி மட்டும் சேர்த்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஈஸியாக நம்ம தேய்ச்சிடலாம். இப்போ பாருங்கள், பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு விம் லிக்விடோ இல்லை விம் பாரோ ஏதாச்சும் யூஸ் பண்ணி நீங்கள் ஆயிலெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 2 தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரி பாருங்கள், இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதோட நம்ம சபீனாவை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த லிக்விடுக்கு ஏற்ற மாதிரி சபீனாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை பாத்திரங்களை தேய்ச்சி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம தேய்க்கும் போதே பாருங்கள் நல்லா அந்த பிரைட்டாக மாறும். ஸோ பீதாம்பரி பவுடர்லாம் நம்ம போட்டு வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கும், அவங்களுக்குலாம் செட் ஆகாது. கையில் அரிப்பு அலர்ஜியெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளியோட இந்த சபீனாவை மட்டும் சேர்த்து தேய்ச்சி பாருங்கள். ஸோ இதெல்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா பிரைட் ஆகிடும். ஸோ இதை நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் எப்போவுமே வந்து நீங்கள் 2 ப்ராசஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பூஜை பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே புதுசு போல் நம்ம தேய்ச்சி வச்ச மாதிரியே இருக்கும். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 2 ப்ராசஸை பண்ணிக்கோங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக புதுசு போல் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் என்ன கேட்பாங்க, உங்கள் பூஜை பாத்திரம் புதுசாக அப்படின்ட்டு. ஸோ நான் மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் புதுசு போல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சிக்கோங்க. பூஜை பாத்திரங்கள்லாம் துடைக்கிறதுக்காக தனியாக ஒரு ஸ்க்ரப்பரோ இந்த மாதிரி துணியோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நல்லா தொடச்சிட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக விபூதியை ஒரு துணியால் நல்லா டிப் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பூஜை பாத்திரங்களுக்கு பொட்டு வைக்கும் போது இந்த ப்ராசஸை பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஒரு கோவில் போன்ற ஸ்மெல்லோட நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம விபூதி போட்டு எல்லாம் துடைக்கும் போது இன்னமும் நல்லா பார்க்க பிரைட் ஆகிடும். ஸோ நம்ம தேய்க்கும் போது இருந்ததை விட பார்த்திங்கன்னா இந்த விபூதி போட்டு துடைக்கும் போது இன்னும் நல்லா பிரைட் ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் பண்ணும்போது 3 வீக்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை பாத்திரங்கள்லாம் நல்லா பிரைட்டாகவே இருக்கும். இப்போ இது நல்லா தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு நல்லா வந்து நறுமணமாக இருக்கும். நம்ம மஞ்சள் வைக்கும்போது மஞ்சளோட கொஞ்சமாக வந்து சந்தன பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த சந்தன பவுடரோட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு சின்ன துண்டு அளவு பச்சை கற்பூரமும் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. பன்னீர் இருந்தால் நீங்கள் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பூஜை பாத்திரங்களுக்கும் இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள். நல்லா வந்து நீங்கள் உள்ளே வரும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். இந்த கோயில்களுக்கெல்லாம் போனால் வரக்கூடிய அந்த ஒரு நறுமணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே பூஜை பாத்திரம் அவ்வளோ பளிச்சு நல்லா இப்போ நம்ம வாங்கின மாதிரி புதுசாக இருக்கும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இனி நீங்கள் பூஜை பாத்திரங்களை கை வலிக்க தேய்க்க வேணாம். ஸோ குட் நைட் டிப் கூட இனி நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை. சூப்பரான 2 டிப்ஸை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மழை டைமில் இந்த கொசுவத்தி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த 2 வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி அலைன் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.